என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
ஜனநாயக சக்திகளே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவை, இந்த நிகழ்வை சமூக நீதி பெருவிழா என்று மாணவ செல்வங்கள் ஒருங்கிணைத்திருக்கிறார்கள். சமூக நீதி குறித்த விழிப்புணர்வை மேலும் பெருக்கிட வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கத்தோடு மாணவர்கள் இந்த அரிய நிகழ்வை ஒருங்கிணைத்திருப்பது பாராட்டுதலுக்குரியது. இதில் பங்கேற்று உரையாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பை எனக்கு வழங்கியமைக்காக முதலில் நான் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். மாணவர்களிடையே இந்த அளவுக்கான ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. முற்போக்காக சிந்திக்கிறார்கள், இடதுசாரி சிந்தனையாளர்களாக வளர்கிறார்கள், ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும் என்கிற பொறுப்புணர்வோடு இயங்குகிறார்கள், பாசிசத்திற்கு எதிராக போராட வேண்டும் என்கிற போர்க்குணத்தை பெற்றிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் பார்த்து நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இளம் தலைமுறையினர் எல்லா அடையாள அரசியல் வரம்புகளையும் கடந்து தங்களை தாங்களே விடுவித்துக் கொண்டு இயங்க முன்வந்திருக்கிறார்கள் என்பது பெரும் நம்பிக்கையை தருகிறது. சாதி அடையாளத்திற்குள்ளே சிக்கிக் கொள்ளாமல், மத அடையாளத்திற்குள்ளே சிக்கிக் கொள்ளாமல், வேறு எந்த வகையான அடையாள வரம்புகளுக்குள்ளும் போய் முடங்கி போகாமல் தனித்து முற்போக்காக சிந்திக்கக்கூடிய ஆளுமை பெற்றவர்களாக தங்களை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கான ஒரு அடையாளம்தான் இந்த சமூக நீதி பெருவிழா. மாணவர்கள் பேசியதை நாம் கேட்டோம். வரவேற்புரையாற்றிய சினேகாவின் உரையையும் கேட்டோம். எந்த அளவுக்கு அவர்கள் ஒரு அரசியல் பார்வையை பெற்றிருக்கிறார்கள், தெளிவை பெற்றிருக்கிறார்கள், சமூக பொறுப்பை உணர்ந்திருக்கிறார்கள் என்பதை அவர்களின் உரைகளிலிருந்தும் செயல்களிலிருந்தும் நம்மால் அறிய முடிகிறது. உள்ளபடியே நான் பெருமைப்படுகிறேன். இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்த சட்டக்கல்லூரி மாணவ செல்வங்கள் அனைவரையும் நான் நெஞ்சார பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன்.
சமூக வலைத்தளங்களை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு சாதி பெருமை பேசக்கூடியவர்கள், மத பெருமை பேசக்கூடியவர்கள் வெளியிலே வந்து எப்படி கொட்டமடிக்கிறார்கள் என்பதையெல்லாம் நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு சமூக சூழல் நிலவுகிற இந்த நெருக்கடியான காலத்திலும் கூட அந்த பிற்போக்கு வலதுசாரி அரசியல் போக்குகளை வீழ்த்திவிட முடியும் என்கிற நம்பிக்கையை இந்த மாணவ செல்வங்கள் நமக்கு உருவாக்கி இருக்கிறார்கள். அதுதான் இந்த நிகழ்வின் சிறப்பாக நான் உணர்கிறேன். சமூக நீதி பற்றி பேசிய தலைவர்கள் அனைவரும் விரிவாகவே பேசியிருக்கிறார்கள். இங்கே வருகை தந்து உரையாற்றி இருக்கிற சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் இந்த மாணவ செல்வங்கள் கையில் ஒரு புத்தகத்தையும் அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரையையும் பரிசாக வழங்கியிருக்கிறார்கள். இதுவும் அவர்களின் முதிர்ச்சியை காட்டுகிறது, அவர்களின் தெளிவான பார்வையை நமக்கு உணர்த்துகிறது. இந்த முகப்புரை ஆங்கிலத்திலே பிரியாம்பிள் என்று சொல்லப்படக்கூடிய அந்த முகப்புரை ஃப்ரேம் செய்யப்பட்டு பெரிய அளவிலே அதை தயார் செய்து சிறப்பு விருந்தினர்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள். நான் அண்மையில்தான் சில மாதங்களுக்கு முன்பு ஒரு நிகழ்விலே விடுதலை சிறுத்தைகளுக்கு வேண்டுகோள் விடுத்தேன். இனி நீங்கள் திருமண நிகழ்வுகளுக்கோ அல்லது வேறு எந்த நிகழ்ச்சிக்கு போனாலும் வேறு எதையும் பரிசாக தர வேண்டாம், இந்த முகப்புரையை தமிழிலே ஃப்ரேம் செய்து எல்லோருக்கும் பரிசாக கொடுங்கள் என்று நான் சொல்லியிருந்தேன். அதை பார்த்ததும் நான் பூரிப்படைந்தேன். கான்ஸ்டிடியூஷன் என்கிற அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரை என்ன சொல்லுகிறது என்பதை நாம் விரிவாக விவாதிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இது குறித்தே நாடு முழுவதும் கருத்தரங்குகளை நாம் நடத்தலாம், ஒரு பெரும் உரையாடலை நாம் நிகழ்த்தலாம், நிகழ்த்த வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த முகப்புரையில் சொல்லப்பட்டிருக்கிற அனைத்துக்கும் எதிரான ஒன்றுதான் சனாதனம் என்பது. சனாதனத்தை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரையில் சொல்லப்பட்டிருக்கிற அனைத்துக்கும் எதிரானது என்று நாம் புரிந்து கொள்ளலாம்.
உலகம் முழுவதும் இடதுசாரிகளால் அல்லது ஜனநாயக சக்திகளால் பேசப்படக்கூடிய ஒரு எதிர்ச்சொல், ஜனநாயகத்திற்கு எதிர்ச்சொல் பாசிசம் என்பது. பாசிசத்திற்கு எதிர்ச்சொல் ஜனநாயகம், ஜனநாயகத்திற்கு எதிர்ச்சொல் பாசிசம். இது எல்லா நாடுகளிலும் இருக்கிற முரண். ஜனநாயகத்திற்கும் பாசிசத்திற்கும் இடையிலான முரண்தான் ஆங்காங்கே நடக்கிற மோதல்கள், யுத்தங்கள். பாசிசத்தின் கொட்டம்தான் உலக வரலாற்றின் யுத்தங்களாக இருந்திருக்கின்றன. பாசிசம் என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த பாசிசம் என்ன என்று புரிந்து கொண்டால்தான் சனாதனம் என்றால் என்ன என்பதையும் நம்மால் புரிந்து கொள்ள முடியும். பாசிசம் என்கிற சொல் உலகளாவிய சொல், அது ஒரு இன்டர்நேஷனல் டெர்மினாலஜி, ஒரு டேர்ம், இன்டர்நேஷனல் டேர்ம், சர்வதேசிய ஒரு சொல்லாடல். அது வேறொன்றும் இல்லை, ஜனநாயகத்திற்கு எதிரானது என்பதுதான் பாசிசம். யாருக்கும் சுதந்திரம் இல்லை, கருத்து சுதந்திரம், எழுத்து சுதந்திரம், உணவு சுதந்திரம், உடை சுதந்திரம் என்கிற ஒரு இறுக்கத்தை கொண்டிருக்கிற கோட்பாடுதான் பாசிசம். அது ஹிட்லர் முசோலினியோடு மட்டும் பொருத்தி பார்க்கிற சொல் அல்ல, நம்முடைய குடும்பத்திலும் பொருத்தி பார்க்கிற சொல். உன்னுடைய திருமணத்தை தீர்மானிக்க எனக்குத்தான் உரிமை உண்டு, மகன் அப்பா என்கிற முறையில் பெண்ணாக பிறந்திருக்கிற நீ உன் மணமகனை அல்லது உன் வாழ்க்கை துணையை நீ தீர்மானிக்க முடியாது, நான் சொல்லுகிறவனை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஒரு ஒடுக்குமுறையை திணிப்பதிலிருந்தே பாசிசம் தொடங்குகிறது. குடும்பத்திலும் பாசிசம் இருக்கிறது. அது ஹிட்லருக்கும் முசோலினிக்குமானது மட்டுமல்ல, அது ஜெர்மானிய வரலாற்றோடு மட்டும் தொடர்புடையதல்ல. கருத்து சொல்ல உரிமை இல்லை என்கிற இடத்திலிருந்து பாசிசத்தின் புள்ளி தொடங்குகிறது. யாருக்கும் கருத்து சொல்ல உரிமை உண்டு என்கிற புள்ளியிலிருந்து ஜனநாயகம் என்கிற கோட்பாடு தொடங்குகிறது. இந்தியாவை பொறுத்தவரையில் பாசிசம் என்னவாக இருக்கிறது என்றால் சனாதனமாக இருக்கிறது. இந்தியாவில் பாசிசம் சனாதனம் என்கிற இன்னொரு பெயரில் அழைக்கப்படுகிறது.
சனாதன் என்கிற சமற்கிருத சொல்தான் தமிழிலே சனாதனம் என்று தமிழ் உச்சரிப்புக்கு ஏற்ப நாம் மாற்றியிருக்கிறோம். அது சனாதன் என்பதுதான் சரியான சொல், அல்லது சனாதனா என்பதுதான் சரியான சொல் சமற்கிருதத்திலே, சான்ஸ்கிரிட். சனாதன் தர்மா என்று சொல்கிறார்கள். தர்மா என்பது தமிழிலே தர்மம் என்று தமிழ் உச்சரிப்புக்கேற்ப தர்மம் என்கிறோம். அவர்கள் பாரத் என்பதை நாம் பாரதம் என்கிறோம். பாரத் மாதா கி ஜே என்பார்கள். தமிழிலே உச்சரிக்கிற போது பாரத் என்று சொன்னால் அது தமிழாகாது. அது பிறமொழி சொல்லாக இருந்தாலும் தமிழ் உச்சரிப்புக்கு ஏற்ப மாற்றுகிற போது பாரத் என்பது பாரதம் என்று ஆகிவிடுகிறது. அதை போல தர்மா என்பது தர்மம் என்று தமிழுக்கு தமிழ் உச்சரிப்புக்கு ஏற்ப மாறுகிறது. சமற்கிருதத்திலே தர்மம் என்று சொல்லுவதுதான் பாலி மொழியிலே தம்மா என்று சொல்லப்படுகிறது. தம்மா என்பது பாலி மொழி. புரட்சியாளர் அம்பேத்கரின் மிக புகழ்பெற்ற ஒரு நூல் புத்தா அண்ட் his தம்மா என்பதாகும்.
தம்பி புறப்படு, நீ தலை நிமிந்து புறப்படு.